ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் AJ ஃபேமிலியோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு ஸ்பெஷல் முட்டை ஆம்லேட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக 3 முட்டை எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இது மூணும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவி எடுத்திருக்கு. 3 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் ஆனாலும் பரவாயில்ல, நான் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கு. இது எல்லாமே நம்ம ஒன்றாவே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் சூடாக பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம துருவி கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் வதங்கி வருந்ததும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு மீடியமாக வதங்கிய போதும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா அதை கூட சேர்த்து அது கூடவே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் நிறம் அளவுக்கு ஒன்றும் வர தேவையில்லை. இந்த ஒரு மீடியம் ஸ்டேஜ் ஆகுதில்ல, அந்த அளவு வரை போதும். இப்போ ஓரளவுக்கு மீடியமாக வதங்கி எடுத்துருச்சு. இனி இது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போட்டுக்கலாம். அது அப்படியே ரொம்ப வதங்க வேண்டாம். அது கூடவே ஒரு பாதி தக்காளி பாதி அளவுக்கு வதங்கி எடுத்தால் போதும். நம்ம எப்போவுமே செய்யுന്ന டிஷ் மாதிரி நம்ம எப்போவுமே செய்யுமே முட்டை ஆம்லேட், அது அதே மாதிரியே தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் அதை கூடவே சேர்த்துக்கலாம். அதுவும் அதே மாதிரி தான், ஒன்று அதோட மிக்ஸ் ஆகி கொஞ்சம் சூடானா போதும். தேங்காய் ரொம்ப ஒன்றும் வதக்க தேவையில்லை. இப்போ ஒன்று சூடாக இருக்குது, அது கூடவே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனால் போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல்லேக்கு இது அப்படியே மாற்றிக்கலாம் நம்ம. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை நம்ம அதுக்குள்ளே உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டையும் அதே மாதிரி எல்லாமே உடச்சி ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம கரெக்டாக இருக்கணும், ரொம்ப கம்மியாக ஆகக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாக ஆகக்கூடாது. அது கரெக்டாக அளவுன்னு எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது அப்படியே நல்லா எல்லாமே ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே ஈவனாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அது எண்ணெய் கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம அந்த பேட்டர் அதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தான் வேணும், ரொம்ப எல்லாம் அது நல்லா வேகாது. அதனால் ஒரு மீடியமாக அதில் ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நம்ம காரம் ஜாஸ்தி வேணும் அப்படி இருந்தால் கொஞ்சம் பெப்பர் தூள் கூட போட்டுக்கலாம். நான் பெப்பர் போடல, எனக்கு இந்த காரம் போதும். அதனால் அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே இந்த அளவுக்கு அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்ச நேரம் வேக விடலாம், அது கரியக்கூடாது. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அது அப்புறம் நம்ம மூடி போட தேவையில்லை, அப்படியே அதை வெந்துடுவாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் 2 ஆம்லேட் இதே மாதிரி செஞ்சு எடுத்திருக்கு. அந்த நம்ம ஃபஸ்ட் எடுத்து அந்த 3 முட்டைக்கு 2 ஆம்லேட் பண்ணி எடுத்திருக்கு. அதே மாதிரியே எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.